நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்லயே, அதாவது இந்த நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாடுல எந்த நாடு பெரிய நாடு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்திலே பெரிய நாடு எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுவதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் மிகப்பெரிய நாடு எந்த நாடு, ஏன் அது மிகப்பெரிய நாடா இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அங்க என்ன வளங்கள்லாம் இருக்கு, எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்ற முழு தகவலும் தெரிஞ்சுக்கலாம். சோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தனி சிறப்பு பெற்றதா இருக்கும். சோ எல்லா நாடுகளுமே முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நிலப்பரப்பு, அவங்களுடைய நிலப்பரப்பு எவ்வளவோ, எல்லைகள் எவ்வளோ, இது மாதிரி விஷயம் தான் ஒரு முக்கியமான விஷயம். எல்லைகளை பாதுகாக்கணும், இந்த மாதிரி விஷயம் இருக்கும். பல பெரிய நாடுகள் இருக்குது. எல்லா பல பெரிய நாடுகள் உடைந்து சின்ன சின்ன நாடுகளாகி சின்ன சின்ன நாடா மாறிடும். பல சின்ன நாடுகள் வந்து ஒன்னா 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 சேர்ந்து ஒரு பெரிய நாடாகவும் மாற வாய்ப்பு இருக்கு. அது போலதான் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு பெரிய நாடு எந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ரஷ்யா தான் பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடாக பார்க்கப்படுகின்றது. வடக்கு ஆசியா, கிழக்கு ஐரோப்பா பெரும் பகுதியில உள்ளடக்கிய நாடா இந்த ரஷ்யா வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம மொத்த பூமியில பதினோரு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இடத்தோட, அதாவது மொத்த பூமியில இருக்கக்கூடிய நிலப்பரப்புல பதினோரு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட பங்கு. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிலப்பரப்புல பதினோரு பர்சன்ட் மட்டும் ரஷ்யாவுக்கு மட்டுமே சொந்தமாக பார்க்கப்படுகின்றது. மொத்தமா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு கோடி மக்கள் தொகை தான் கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட எல்லை பகுதி எத்தனை நாடுகள் கூட பங்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பதினாலு நாடுகளுங்க. ஸோ சீனாவுக்கு அடுத்தபடியா ரஷ்யாவும் பாத்தீங்கன்னா சீனாவும் அதே போல பதினாலு நாலு பதினாலு நாடுகளோட எல்லை வந்து பகிர்ந்துருக்காங்க. ஸோ ரஷ்யாவும் பாத்தீங்கன்னா உலகத்தின் மிகப்பெரிய நாடா இருக்கக்கூடிய இந்த ரஷ்யாவும் பதினாலு நாடுகளுக்கிட்ட அவங்களுடைய எல்லையை வந்து பகிர்ந்திருக்காங்க. பதினாலு நாடை வந்து இவங்க பா வந்து என்ன பண்ண கண்ட்ரோல் பண்ணணும், அந்த அளவுக்கு இவங்களுடைய நிலப்பரப்பு அதிகமாக இருக்கின்றது. இந்த உலகத்தின் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவோட தலைநகரம் மாஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாஸ்கோல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப குறைவான மக்களா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு, நம்ம முதலே சொல்லிட்டோம், அங்க வெறும் பதினாலு கோடி பேர் தான் இருக்கு. அந்த உலகத்தில் மிகப்பெரிய நாடா இருக்கக்கூடிய ரஷ்யாவில வெறும் பதினாலு கோடி பேர் தான். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அதை கணக்கு பண்ணீங்கன்னா ஸோ நாலு பேர் ஒரு கிலோமீட்டர்ல வசிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு அங்க இடம் வந்து அவ்வளோ ஃப்ரீயா இருக்கு. ஸோ இந்த உலகத்தின் மிகப்பெரிய நாடான ரஷ்யா மிகவும் குளிரான நாடாகவும் பார்க்கப்படுகின்றது. மொத்தமா ரஷ்யாவோட நிலப்பரப்போட அளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பதினேழு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவு வந்து பாத்தீங்கன்னா இதோட பரப்பளவா பார்க்கப்படுகின்றது. பதினாலு நாடுகளோட இதோட எல்லையை வந்து பகிர்ந்திருக்காங்க ரஷ்யா. நாம வாழக்கூடிய ஐரோப்பா கண்டத்திலேயே ஒரு பெரிய நாடாகவும் பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா ரஷ்யாவுல ஏகப்பட்ட கனிம வளங்கள் இருக்கிறதாகவும், அதாவது இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எடுக்காமலே, அதாவது பயன்படுத்தாமலே நிறைய கனிம வளங்கள் ரஷ்யாவுல இருக்கு அப்படின்னா அந்த அது எடுக்க தேவையே இல்லை. அந்த அளவுக்கு உங்ககிட்ட கனிம வளங்கள் அதிகமா இருக்கு. இன்னும் எடுக்க முடியாத கனிம வளங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த அளவுக்கு நிலப்பரப்பு இவங்ககிட்ட அதிகப்படியா இருக்கு. மக்கள் தொகை ரொம்ப குறைவா இருக்கு. இதுதான் முக்கியமான விஷயம். ரொம்ப மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய நம்ம இந்தியா கிட்ட கூட அந்த அளவுக்கு வந்து நிலப்பரப்பு இல்லை. ரெண்டாவதா இருக்கக்கூடிய சைனா கிட்ட கூட நிலப்பரப்பு இல்லை. ஆனா மக்கள் தொகையில் ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஆஹ் ரஷ்யா கிட்ட பாத்தீங்கன்னா அதிகப்படியான நிலப்பரப்பும் இருக்கு, அதிகப்படியான கனிம வளங்களும் இருக்கு, எடுக்காமலே நிறைய கனிம வளங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஆஹ் விஷயத்தை வந்து ரஷ்யா கையாளுறாங்க. உலகத்தின் வல்லரசு நாடுகள் டாப் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரஷ்யா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லா வளங்களும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அணு ஆயுதங்களும் அதிகப்படியா வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் ரஷ்யா இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த உலகத்திலே மிகப்பெரிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா எந்த நாடு பெரிய நாடு நம்ம பார்க்கலாம். ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கனடா தான் இந்த உலகத்திலே பெரிய நாடா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்தின் மிகப்பெரிய நாடுகள் எந்த நாடு அப்படின்ற டாப் டூ லிஸ்ட்டை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. முதலாவது இடத்துல ரஷ்யா தான் இருக்காங்க. ஸோ இந்த பொது அறிவு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தேவைப்படுறது இந்த பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளும் ஒவ்வொரு விதையும் நடப்படும் என்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.